காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஐந்து பகுதி தொன்னூற்றி இரண்டு ஞான சிவனே ஞான அவதாரமாவது இரண்டு ரூபமாக பார்க்கும்போது ஈஸ்வரன் தான் முக்கியமாக ஞானம் தருகிறவன் இது இதற்கு இன்னென்ன சுவாமியிடம் போ என்று சொல்லும்போது ஆரோக்கியத்திற்கு சூரியன் மாதிரி ஞானத்திற்கு ஈஸ்வரனிடம் ஈஸ்வரனிடம்தான் போக சொல்லியிருக்கிறது ஆரோக்கியம் பாஸ்கராத் இச்சேத் ஞானதாதா தாதா மகேஸ்வரக ஞானந்தான் சாஸ்வதமான மோக்ஷத்தை தருவது முடிவிலே என்னை சரணடை என்றபோது உன்னை எல்லா பாவத்திலிருந்தும் விடுவிக்கிறேன் என்று சொல்லி விட்டுவிட்டார் ஆனால் அதற்கு முன் ஈஸ்வரனை சரணடை என்றவர் அவனுடைய பரம சாந்தமான சாஸ்வத ஸ்தானத்தை அடைவாய் என்கிறாய் அந்த ஸ்தானம்தான் ஞானத்தினால் பெறும் மோட்சம் தத் பிரசாதாத் பராம் சாந்தி ஸ்தானம் பிராப்சியசி சாஸ்வதம் விஸ்வரூப யோக தர்சனத்தின் போது ஈஸ்வரன் ருத்ரனாக செய்யும் சம்ஹாரத்தை தம்முடையதாகவே காட்டியவர் முடிக்கிற அத்தியாயத்தில் அவன் தட்சிணாமூர்த்தியாக இருந்து செய்யும் ஞான மோக்ஷ பிரதானத்தை சொல்லி இது அவனுக்கே ஆன காரியம் என்று கொஞ்சம் வித்தியாசப்படுத்தினார் போல காட்டினார் இப்போது எழுபத்தி இரண்டு துர்மதங்கள் கிளம்பிய போது இப்படி கொஞ்சம் பிரிந்தார் போல ஞானத்துக்கு என்றே இருக்கும் ஈஸ்வர அவதாரமாகவே சம்பவிக்கட்டும் என்று நினைத்தார் ஆனால் இவர் சம்பவாமி யுகே யுகே என்று சொன்னதற்காக அவர் அவதாரம் செய்து அவஸ்தையெல்லாம் படுவார் என்றால் இரண்டும் ஒன்றுதான் என்றும் ஆகிறது ஞானத்துக்காக அவதாரம் என்றால் கிரீட குண்டலமும் கௌஸ்துபமும் பீதாம்பரமுமாக தர்பார் நடத்தும் தாம் போவதை விட ஒரே சடையும் முடியுமாக மசானத்தில் வஸ்திரத்தை எல்லாம் அவிழ்த்து போட்டுவிட்டோ அல்லது ஆலமரத்தின் கீழேயோ கண்ணை மூடிக்கொண்டு உட்கார்ந்திருப்பவர் போவதுதான் பொருத்தம் என்று நினைத்தார் நாம் தான் இவ்வளவு அவதாரம் எடுத்தாச்சே அவர் மட்டும் ஏன் சும்மா உட்கார்ந்து கொண்டிருக்க வேண்டும் வேண்டும் உட்கார்ந்திருக்கிறது என்று வாங்க இந்த தடவை அவர் போகட்டும் நாம் ஒன்றுமே செய்யவில்லை என்று இல்லாமல் அவருடைய காரியத்தில் கொஞ்சம் சகாயம் செய்வதற்காக அம்ச ரூபத்தில் அவருக்கு ஒரு சிஷ்யராக வேண்டுமானால் போகலாம் என்று நினைத்தார் ஆச்சாரியாளுடைய நான்கு முக்கிய சிஷ்யர்களில் ஒருவரான பத்மபாதாச்சாரியாலை மகாவிஷ்ணுவின் அம்சம் என்று சங்கர விஜயங்களில் சொல்லியிருக்கிறது பரமசிவனுக்கு ஈசானன் ஈஸ்வரன் சதாசிவன் என்றெல்லாம் பேர் ஸ்ருதியிலேயே சகல வித்தியைகளுக்கும் தெய்வம் ஈசானன் சர்வ பூதங்களுக்கும் அவனே ஈஸ்வரன் என்றெல்லாம் சொல்லி அவன் எனக்கு மங்கள சிவமாக இருக்கட்டும் என்று பிரார்த்தித்து கொண்டு அப்படிப்பட்ட சதாசிவனை ஓம்காரமான ஆத்மஸ்வரூபமாக அத்வைத பாவனைகளில் அனுசந்திப்பதோடு முடித்திருக்கிறது ஈஸ்வர சர்வ பூதானாம் என்று இங்கு உள்ள ஸ்ருதி வாக்கியத்தையே தான் பகவானும் கீதையில் அப்படியே ரிப்பீட் பண்ணியிருக்கிறார் சர்வ வித்தைகளுக்கும் அவனே அதிபதி என்றும் இங்கே வருவதால் அவன்தானே உபதேச குருவாக அவதரிக்க வேண்டியவன் தந்திர சாஸ்திரங்களையும் மந்திர சாஸ்திரங்களையும் இன்னும் அநேக திவ்ய உபாக்கியானங்களையும் பார்த்தால் கூட பரமேஸ்வரன் தான் அந்த தந்திரத்தையோ மந்திரத்தையோ உபாக்கியானத்தையோ அம்பாளை முன்னிலைப்படுத்தி உபதேசித்தவன் என்று இருக்கும் இந்த வித்தைகளுக்கெல்லாம் மேலே இருப்பது அத்வைத வித்தை அந்த வித்தை வெறும் புஸ்தகமோ மந்திரமோ இல்லை அதுவே அனுபவம் தன்னில் தானாக இருக்கிற ஒரே சத்திய அனுபவம் அப்பேற்பட்ட அத்வைத வித்தையும் அந்த சிவன்தான் என்றே குறிப்பாக சொல்லியிருக்கிறது அஹம் அகம் பிரம்மாஸ்மி நானே பிரம்மம் என்கிற மாதிரியே சிவோகம் என்றால் நானே சிவன் என்று தியானம் செய்கிற வழக்கம் இருக்கிறது மாண்டக்கிய உபநிஷத்திலும் சிவம் அத்வைதம் என்றே இருக்கிறது அதனால் அத்வைத வேதாந்தத்துக்கான ஆச்சாரிய புருஷர் பரமசிவனின் அவதாரமாய் இருப்பதே பொருத்தம் என்று தெரிகிறது குரு சகல அறிவும் நிரம்பியவராக இருக்க வேண்டும் அப்படிப்பட்ட சர்வஜனாக பரமசிவனையே நிகண்டுவலும் அதாவது அமரகோச அகராதியிலும் சொல்லி இருக்கிறது மற்ற புஸ்தகங்களில் பரமசிவனை ஞானாச்சாரியனாக சொல்லியிருப்பது இருக்கட்டும் அவதார ஆச்சாரியால் என்ன சொல்லி இருக்கிறார் அவர் சொல்வதற்கு மதிப்பு உண்டல்லவா குரு யார் ஞானம் தருவது யார் என்று அவர் எங்கேயாவது சொல்லி இருக்கிறாரா சொல்லி இருக்கிறார் பிரச்சனோத்திர ரத்ன இந்த கேள்விகளையும் போட்டு பதில் சொல்லியிருக்கிறார் ஹோ ஹி உக்த உக்தகத்குரு என்று சொல்லப்படுவது யார் என்றே அதில் ஒரு கேள்வி வெறும் குரு இல்லை குரு ஜெகத்குரு குரு என்றாலே இப்போது ஆச்சாரியாலை தான் நினைத்துக் கொள்கிறோம் அவருக்கு முந்தி அந்த பட்டம் வாங்கினவர் கிருஷ்ண பரமாத்மா கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரு என்றே எட்டு அடியும் முடிவதாக அவர் மேலே ஒரு அஷ்டகம் இருக்கிறது என்று சொன்னேன் ஆனால் இங்கே ஆச்சாரியால் கோஹி ருப்த என்று கேட்டுவிட்டு என்ன பதில் கொடுக்கிறார் சம்பு சம்பு என்று சொல்லப்படும் சிவன் தான் என்கிறார் அந்த சம் பூதான் இந்த சங்கரர் ஆனார் அவரே இப்படி சொல்கிறார் சிவன்தான் குரு என்பதை மேலும் உறுதிப்படுத்தும் விதத்தில் அடுத்த கேள்வியும் பதிலும் கொடுத்திருக்கிறார் கிடைக்கும் சிவாதேவ தேவ சிவனிடம் இருந்துதான் ஞானாச்சாரிய அவதாரம் பரமசிவனுடையதாகத்தான் இருக்க வேண்டும் என்று தெளிவாகிவிட்டதல்லவா மொத்தத்தில் விஷயம் என்னவென்றால் பரமாத்மாவின் சங்கல்பப்படி இதுவரை அதன் ஒரு ரூபமான மகாவிஷ்ணுவிடமிருந்து அவதாரங்கள் போல இப்போது இன்னொரு ரூபமான பரமேஸ்வரனிடமிருந்து ஒரு அவதாரம் நிகழ வேண்டும் என்று நிச்சயமாயிற்று